வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. டிஆர்பியுடைய வருடாந்திர அட்டவணை வெளியிட்டது ரொம்ப பேருக்கு வந்து ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு. காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டதால் தேர்வர்கள் எல்லாமே அதிருப்திங்கிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருடாந்திர அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. இதில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது தேர்வுகளில் ஏழு தேர்வு நடத்தலை. ஆனால் இந்த ஆண்டு ஏழு தேர்வு தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு தேர்வாவது வைப்பாங்களான்றதே சந்தேகத்தில் தான் இருக்குது. தமிழக கல்வித்துறையில் பள்ளி கல்வி ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள், உதவி பேராசிரியர்கள், வட்டார கல்வி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பணிகளில் ஏற்படும் காலியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் போட்டித் தேர்வு மூலம் நிரப்படும். இதற்கிடையே ஓர் ஆண்டில் என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் அப்படின்ட்டு ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்க. அதன் விவரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு இந்த மாதம் வெளியிடப்பட்டு ஏப்ரலில் தேர்வு நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர மாநில கல்வியியல் ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனத்தில் நூற்றி முப்பத்தொம்போது விரிவுரையாளர்கள் தான் எடுத்துக்குவோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே கடந்த ஆண்டு வெளியிட்ட டிஆர்பியுடைய தேர்வு கால அட்டவணையில் ஒன்பது அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ரெண்டு தேர்வு மட்டுமே நடத்தப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு வெளியான அட்டவணையில் இடைநிலை ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்தி ஐநூற்றாக இருந்த நிலையில் தற்சமயம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்டவணையில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது முதல்நிலை ஆசிரியர் உதவியாளருக்கு அறுபத்தி ஏழு, சட்டக்கல்லூரி உதவியாளருக்கு எழுபத்தொன்று பணியிடங்களும் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய அதிர்ச்சி. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. டிஆர்பியில் ஹெல்ப்லைனுக்கு கோடான கோடி கேள்விகள் மேலே கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா சென்ற ஆண்டு வேகன்சிஸ் எங்கே போனது, அதுக்கு எதுக்கு சென்ற ஆண்டு வேகன்சிஸை நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்ற அளவுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ TRB வந்து கண்டிப்பாக இதை வந்து மறுபரிசீலனை செய்ய போகிறாங்க. இந்த ஆனுவல் பிளானரை மீண்டும் மாற்றியமைக்க போகிறாங்க. இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேவைப்படுறதா ஒரு அப்டேட் நமக்கு ரெடியாக இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூறு ஆசிரியர்களுடைய வழக்கு இறுதி தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட போகிறாங்க. அதற்குண்டான அப்டேட்டு லைவ் சேனலாக நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படுங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.